வினைக்காரகனான செவ்வாய் பகவான அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தின் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளின் மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் மிகப்பெரிய பலன்கள் என்ன, இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் தொடருமா, இல்லை இனிமேலாவது ஏதாவது சிறப்பாத சிறப்பான நாட்கள் உங்களோட வாழ்க்கையில் அமையுமா அப்படின்னு ஏங்கி கொண்டிருக்கிற விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருக்கிறதுனால உங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பூமி காரகனான செவ்வாய் பகவான் தானே இந்த விருச்சிக ராசியோட அதிபதி. அதனால சிறிய அளவிலாவது ஒரு சொத்து சேர்க்கை உங்களோட பெயரில் இருக்கும். இல்லாதவங்களுமே உங்களோட சொந்த உழைப்புல அடையக்கூடிய வாய்ப்பும் அமையும். சிலருக்கு இரும்பு சத்து குறைபாடு ஏற்படும். உங்களோட ராசிக்கு ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்துக்கு அதிபதியும் செவ்வாய் பகவானா இருக்கிறதுனால பலருக்குமே ரத்த அழுத்தம் ஏற்படும், முடி உதிர்தல் போன்ற பிரச்சனை இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சுக்கு நீங்கள் தாங்க எதிரி. ஏன்னா நீங்கள் சொல்கிற அனைத்துமே மற்றவங்க கேட்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அது ரொம்பவும் தவறானதாக இருக்கும். ஏன்னா அவங்க அவங்களோட எண்ணங்களும் செயல்களும் அவங்களுடைய ராசி அதிபதியை பொறுத்தே மாறுபடும் குணாதிசயமுமே. இரண்டாம் இடமான தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு அதிபதியாக குரு பகவான் இருக்காரு. உங்களோட வாழ்க்கையின் பிற்பகுதியில் பண வரவு சேமிப்பு எல்லாமே நல்லபடியாக உண்டாகும். உங்களோட வாழ்க்கை துணையை பற்றி சொல்லணும்னா ஏழாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிர பகவானாக இருக்கிறதுனால உங்களோட வாழ்க்கை துணையில் ஏதேனும் ஒரு வகையில் ரொம்பவும் சிறந்து காணப்படுவாங்க. கலைகளில் மிகவும் ஆர்வத்துடன் காணப்படுவாங்க. உங்கள் மீது மிகுந்த அன்போடு இருப்பாங்க. ஒரு நண்பர்களை போல அவங்க உங்ககிட்ட பழகுவாங்க. விருச்சிக ராசிக்கு ஞானியர்களையும் மகான்களையும் தரிசி தரிசனம் செஞ்சு வணங்குறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். செவ்வாய்க்கு எதிர்குணம் கொண்ட அனுசத்துக்கு அதிபதியாக சனியும் கேட்டைக்கு அதிபதியான புதனும் வர்றதுனால நன்றாக சுகபோகத்தோட வாழும் போதே வாழ்க்கையின் நிலைமையை குறித்து சிந்திப்பீங்க. காடுகளிலும் மலைப்பகுதியிலும் சுற்றித் திரியும் சித்தர்கள் என்றால் உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். மிகவும் பழமையான தலங்களையும் அங்கிருக்கும் சித்தர்களின் ஜீவ சமாதிகளையும் தரிசித்து வழிபடுறது இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு ரொம்பவும் நல்ல பயன்களை கொடுக்கும். நிறைய சிறப்பான தனித்துவமான குணாதிசயம் கொண்ட இந்த விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாதத்தின் கிரகநிலைகள் எப்படி இருக்கு, இந்த கிரகநிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் நல்ல பயன்கள் என்ன அப்படிங்கிற முழு தகவலையுமே நாம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தின் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் கிரக மாற்றங்கள் என்ன மாதிரி இருக்க போகுது, இந்த கிரக மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு ஏற்படும் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசியில புதன் பகவானும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியனும் சுக்கிரனும் குருவும் சனியும் கேதுவும் அமைஞ்சிருக்காங்க. அஷ்டமஸ்தானத்துல ராகுவும் தொழில் ஸ்தானத்துல சந்திரனும் அயன சயன போகஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் இந்த மாதிரியான கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்துல அமைஞ்சிருக்கு. இந்த கிரக மாற்றங்கள் வந்துட்டு பதினேழாம் தேதி சுக்கிர பகவான் தைரியஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். இருபத்தி ஒன்றாம் தேதி புதன் பகவான் தனஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பகவான் உங்களோட ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். இந்த மாற்றங்கள் மட்டும் இல்லாம புதன் பகவானுமே தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து ஏழாம் தேதி உங்களுக்கு மாற்றம் பெறுகிறார். பத்தாம் தேதி சுக்கிர பகவானுமே சுகஸ்தானத்திலிருந்து மாற்றம் பெறுகிறார். இந்த கிரக நிலைகள், இந்த மாற்றங்கள் மூலம் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படும் பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, வினைக்காரகனான செவ்வாய் பகவான அதிபதியாக கொண்ட விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க ரொம்பவும் சுறுசுறுப்பா பணியாற்றுவீங்க. உடல் சோர்வு அப்படிங்கிறது காணாமல் போகும். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் சீராக இருக்குங்க. இருந்தாலுமே நீங்க பேராசைக்கு இடம் கொடுக்காமல் பணியாற்றுவது உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு பயன்களை பெற்றுக் கொடுக்கும். நண்பர்கள் போல பழகும் விரோத விரோதி கிட்ட நீங்க ரொம்பவும் கவனமா இருங்க. அவங்க உங்களுக்கு எதிராக ஒரு சில சமயங்கள்ல சதி வேலையில ஈடுபடுவாங்க. அதனோட உங்க உங்களோட வேலைகள்ல அவங்க கிட்ட ரொம்பவும் கவனமா இருக்கிறது நல்லது. குடும்பத்திலையும் சரிங்க, உற்றார் உறவினர்கிட்டையும் சரி, உங்களோட செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். உங்களோட பேச்சுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உண்டாகும் ஒரு சிறப்பான மாதமா இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களோட செயல்களை புதிய உத்வேகத்தோட செய்து முடிக்க நல்ல வழிகள் பிறக்கும் ஒரு சிறப்பான மாதமா இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களோட திட்டங்களை சரியாக தீட்டி அவைகளை படிப்படியாக நல்லபடியாக செய்கிறதன் மூலம் வெற்றிகரமான உங்களோட செயல்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்ல பயனை கொடுக்கும். உங்களோட நண்பர்கள் பேச்சை கேளுங்க. நண்பர்கள் போல நடிக்கிறாங்க இல்லையா, அவங்களோட பேச்சை கேட்காதீங்க. பெரியோர்களின் ஆதரவு எப்பவுமே உங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கும். ஓய்வு நேரத்தில் கேளிக்கையில் ஈடுபட்டு உங்களோட மகிழ்ச்சியான தருணங்களை சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய காலகட்டங்களும் இந்த மாதத்தில் அமைய போகுது. தொழிலில் இருந்த போட்டிகள் உங்களை விட்டு காணாமல் போகும். ஏன்னா இதுவரைக்கும் சண்டை சச்சரவுன்னு சொல்லி போட்டிகள்லாம் ரொம்ப நிலவி இருக்கும். எப்படி என்னோட வியாபாரத்தை அதிகரிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் மனக்கவலையில் கடந்த காலத்தில் இருந்திருப்பீங்க. அந்த மனக்கவலைகள் அனைத்துமே காணாமல் போகும். தொழில், வியாபாரம், குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே போட்டி பொறாமை குறைந்து காணப்படும். உங்களோட வியாபாரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே லாபம் நிறைந்ததாக இருக்கும். உங்களோட நண்பர்களையும் வாடிக்கையாளர்களையுமே அரவணைத்து சென்றால் நீங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதன் மூலமும் நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இந்த மார்கழி அமையுங்க. ஆனாலும் கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல இருந்த தொய்வு நீங்கி உங்களோட மனதில் புது உற்சாகம் தோன்றும். அதே நேரம் வெளியில கொடுத்திருந்த பணம் திரும்பவுமே உங்களோட கை வந்து சேரும். தாமதம் கொஞ்சம் ஏற்பட்டாலுமே நீங்க வந்துட்டு அந்த பயன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஆனால் கவனமாக இருக்கிறத விடவே நீங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே புதிதாக கடன் கொடுக்காமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் பயணங்களால் அனுகூலமான திருப்பங்களை காணக்கூடிய சிறப்பான யோகத்தை பெற போறீங்க. சிலர் விரும்பிய வெளியூருக்கு மாற்றலாகி செல்லும் வாய்ப்பையுமே பெறுவீங்க. மேலதிகாரிகள் சற்று உங்களுக்கு சாதகமாக நடந்துக்கல அப்படின்னாலும் அவங்களால எந்த ஒரு தொல்லையுமே உங்களுக்கு ஏற்படாது. அதனால எந்த ஒரு கவலையும் பயமும் தேவையில்லை. ஆனால் சக ஊழியர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதனால நீங்கள் கவலைப்படாதுங்க. உங்களோட வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்களாக முன்னின்று செயல்படுத்துறது நல்லது. யார் ஒருத்தர்கிட்டையும் உங்களோட பொறுப்புகளை ஒப்படைக்காம நீங்கள் சரியாக செய்யுங்க. மேல் அதிகாரிகளின் பாராட்டு பெறக்குவீங்க. இதன் மூலம் சிறப்பான பயன்களுமே உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகள் பணியாற்றும் திறன் இந்த மாதத்தில் அதிகரித்து காணப்படும். கட்சி மேலிடத்தால நீங்க உற்சாகப்படுத்தப்படுவீங்க. கட்சியில புதிய பொறுப்புகளுமே உங்களுக்கு கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியம் அதில் இருந்த தொந்தரவு நீங்கி நல்லா இருக்கும். அடிக்கடி பயணம் செஞ்சு கட்சி பணிகளை தீவிரமாக நீங்கள் செய்வதன் மூலம் இந்த மாதத்தில் ஆதாயம் கிடைக்கும் ஒரு சிறப்பாக சிறப்புகளை நீங்கள் பெற முடியும். மேலும் மக்களிடம் ஏதாவது வாக்குறுதி கொடுக்கறதா இருந்தால் உங்களால் செய்ய முடிஞ்சதை கட்டாயம் சொல்லுங்கள். செய்ய முடியாத விஷயத்த வாக்குறுதியாக கொடுக்கறதன் மூலம் பல சிக்கல்களில் நீங்கள் சிக்கி தவிக்கிற மாதிரியான சூழ்நிலை உண்டாகும். அதனால் கவனமாக இருங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகளை பெறக்கூடிய சிறப்பான மாதம் தான் இந்த மாதம். உங்களோட பெயரும் புகழும் உயர்ந்து காணப்படும். ரசிகர்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால கவனமாக இருங்க. ஆனால் அவ அதை எல்லாமே வெளிக்காட்டி கொள்ளாமல் ரசிகர் மன்றங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் நீங்கள் சரியான தீர்வுகளை கொடுக்கறதன் மூலம் நல்லா தான் இருக்கும். சக கலைஞர்கள் கிட்ட நீங்கள் நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகள் உங்களோட கணவரின் பாராட்டுகளை நீங்கள் எளிதில் பெறக்கூடிய சிறப்பான ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைய போகுது. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் செஞ்ச எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே யாருமே பாராட்டியிருக்க மாட்டாங்க. ரொம்பவும் மனக்கவலையில் ஆழ்ந்திருப்பீங்க. இந்த மாதம் ஒரு ஒரு பொன்னான மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. உங்களோட வீட்டிலையுமே நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். சுப காரியத்தில் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் அமையும். உடல் நலத்தில் மட்டும் இங்கே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவ மாணவிகள் இந்த மாதத்தில் நல்ல மதிப்பெண் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. பெற்றோர்களின் ஆதரவு பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அவங்க உங்களோட எதிர்கால திட்டங்களை எளிதில் நிறைவேற்றுவாங்க. சக மாணவர்களின் ஒத்துழைப்புமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ வந்துட்டு விசாகம் நான்காம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் உங்களோட தொழில் வியாபாரம் கொஞ்சம் மந்தமாக இருந்தாலுமே வருமானம் அப்படிங்கிறது சீராக இருக்கும். எந்த ஒரு தடையும் இருக்காது. பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதம் உண்டாகலாம். அதில் கவனமாக இருங்க. புதிய ஆர்டர் பிடிக்கிறத பற்றின முயற்சிகளில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீணாக உழைக்க வேண்டி இருக்குங்க. சம்பந்தம் இல்லாமல் ஏதாவது பிரச்சனையில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா ரொம்பவும் சிக்கல்களில் மாட்டிக்கொள்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். அதனால உங்களோட பணிகளில் கூடுதலாக நீங்கள் கவனமாக இருக்கணும். அதன் பிறகு அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களோட குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு சுமூகமான உறவு இல்லாத மாதிரி இருக்கும். பிள்ளைகளின் நடவடிக்கைகள் உங்களோட மனதில் அவ்வப்போது கவலையை ஏற்படுத்தும். பக்குவமாக அவங்க கிட்ட பேசி புரிய வைக்கிறது உங்களோட திறமை அப்படின்னே சொல்லலாம். அடுத்தன் பிறகு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் மற்றவங்களுக்காக நீங்கள் எந்த ஒரு உத்தரவாதமுமே கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லது. யாருக்காகவும் சாட்சி கையெழுத்து போடாமல் இருக்கிறதுமே நல்லதாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக எந்த ஒரு பலனையுமே கொடுக்காது. வீண் சிக்கல்களில் மாட்டிக்கொள்ளக்கூடும். ஆனாலும் உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்தணுங்க. மனதில் உள்ள மந்த நிலை மாறி கூடுதல் சிரத்தையுடன் காரியங்களை கவனிப்பது நல்லதாக இருக்கும். ஆனாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலுமே அதை தாண்டி முயற்சிகளின் மூலம் முன்னேற்றம் தரும் ஒரு மாதமாக இந்த மாதம் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாழ்க்கை தரம் உயர்ந்து காணப்படும். புதிய பொன்பொருள் சேர்க்கையுமே உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகும். இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தா செவ்வாயும் வியாழக்கிழமையும் தாங்க. பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களை நெருங்காம இருக்கணும் அப்படின்றதுக்காக தினமுமே உங்களோட வீட்டிற்கு அருகில் இருக்கும் அம்மன் ஆலயம் சென்று அபிராமி அந்தாதி பாராயணம் செய்வதன் மூலம் உங்களோட வாழ் வாழ்க்கையில உங்களுக்கு ஏற்படும் அனைத்து எதிர்ப்புகளும் விலகும். குடும்ப பிரச்சனைகள் தீர்வுமே அன்னை உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.